ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு 0.3. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பரப்பளவு 368 சதுர சென்டிமீட்டர் மற்றும் அடிப்பக்கம் 23 சென்டிமீட்டர் அளவுகள் கொண்ட இணைகரத்தின் உயரம் காண்க. உயரம் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பரப்பளவு கொடுத்துக்கிறாங்கன்னா, பரப்பளவுனா இது மொத்தமாக சேர்த்து சொல்லியிருக்கேன். அப்போது 368 சதுர சென்டிமீட்டர் இது மொத்தமாக. இதுக்கு பேர் கொடுங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது ஹெச் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது அடிப்பக்கம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 23 சென்டிமீட்டர். அப்போ கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. இணைகரத்தின் பரப்பளவு is equal to 368 சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அடிப்பக்கம் பி is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 23 சென்டிமீட்டர். அப்போது இணைகரத்தின் பரப்பளவு is equal எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 368 சதுர சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பி பெருக்கல் ஹெச் is equal to 368. அப்போது பி என்னது? 23 பெருக்கல் ஹெச் தெரியாததுனால அது அப்படியே இருக்கட்டும், 368. அப்போது 23 இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது ஹெச் is equal to 368/23. அப்போது இது 23ஆல் வகுத்திங்கன்னா ஓர் 23 23 16 23 368. அப்போது ஹெச் is equal to 16 centimetre. அப்போது பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் இணைகரத்தின் உயரம் 16 சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 2.3 முடிஞ்சிச்சு.